வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பதினொன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் முப்பத்தி ஆறு மாவட்டங்கள் குளிரலையின் ஆக்கிரமிப்பில் இருந்த காரணத்தினால மீதம் இருக்கக்கூடிய இரண்டு மாவட்டங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் நேற்றைக்கு இரவு, நள்ளிரவு, இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் மழை பொழிவை கொடுத்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்த மழை தான். கொட்டாரத்தில் ஒரு நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கும் அதிகபட்சமாக கொட்டாரம், பேச்சிப்பாறை போன்ற திருநெல்வேலி மாவட்ட எல்லை பகுதிகளில் மழை பொழிந்திருக்கும். கடலோர பகுதிகளில் மழை இருந்திருக்காது. தூறல் நனைக்கும் மழைகள் இருந்திருக்கும் பரவலாக. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திருநெல்வேலி பாளையங்கோட்டைக்கு தெற்கே, அதாவது ராதாபுரம் தொடங்கி பாபநாசம் வரைக்கும் உள்ள கிழக்கிலிருந்து மேற்கே, குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் நிறைய மழை பொழிந்திருக்கும். இதில் குறிப்பாக சேரன் மகாதேவி, ஆரல்வாய்மொழி, அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் நல்ல மழை பொழிந்திருக்கும். இந்த அதிகாலை நேரங்களில் கூட நேரங்களில் கூட தூறல் காணப்படுகிறது மலைப்பகுதிகளில். அதாவது திருநெல்வேலி மாவட்ட தெற்கு ஓர மலைப்பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட எல்லையோரம். இந்த மழைப்பொழிவு இன்று காலையுடன் நிறைவடைகிறது. அதிகாலை வரைக்கும் கனமழை பொழிவு கொடுத்த நிலையில் திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை பகுதிகளில் அதிக மழை பொழிவை கொடுத்திருக்கும். நிறைவடைந்தது இந்த சுற்றின் மழை. வடகிழக்கு பருவமழை தொடர்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் முடிவடைந்து விட்டதாகத்தான் நம்ம கருத வேண்டும். இன்னும் ஒரே ஒரு நிகழ்வு இருக்கு மழைன்னு எடுத்துக்கிட்டா. ஆனால் பருவ காற்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டில் நிகழ்வுகள் பயணிக்கும். இது வட இந்திய குளிரலை வருகை காரணமாக மழை பொழிவுக்கு தடையாக இருக்கும். ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளிலே, அதாவது இப்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே என்பது வடக்கே வராது, தெற்கே. அது எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் நாட்டை மையமாக வைத்து, புயல் கண் மொரீஷியஸ் நாட்டை மையமாக வைத்து தாக்கக்கூடிய அளவில் அதிதீவிர புயலாக ஒன்று மொரீஷியஸ் நாடு.
இந்திய பெருங்கடலோட பெருங்கடலோட தெற்கு பகுதி, மடகாஸ்கரை ஒட்டிய பகுதி, மடகாஸ்கருக்கும் மேற்கே மொரீஷியஸ் நாட்டில் அதிகப்படியான தமிழ் மக்கள் வாஸ் வாழக்கூடிய நாடு. இயற்கை எழில் கொஞ்சும் நாடு. அந்த இயற்கை எழில் கொஞ்ச இயற்கை எழிலை சிதைக்கும் வகையில் புயல் ஒன்று உருவாகி நகர்ந்து கொண்டு நகரப்போகிறது, கடக்கப் போகிறது. அதுவும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலே, பொங்கல் பண்டிகையில, மாட்டு பொங்கல் நாளிலே அது மொரீஷியஸ் நாட்டை கடக்க இருக்கிறது. இதன் காரணமாக வட இந்திய குளிரலையை நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி ஈர்க்கிறது. இப்பொழுது அது நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கிற காரணத்தினால மழை பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் அதிகப்படியான குளிர்காற்றை ஈர்க்கிறது. வட இந்தியா நடுங்குகிறது. தமிழ்நாட்டிலும் பதினோராம் தேதியிலிருந்து குளிர் சொல்லியிருந்தோம். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் குளிர்னு சொல்லியிருக்கோம். குளிர் தொடங்கியது. டெல்லியெல்லாம் நடுங்குகிறது. டெல்லியிலெல்லாம் ஏழு டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலை ஏழு டிகிரி உறைநிலைக்கும் போய்விடும் போல் இருக்கிறது, ஜீரோ கூட சில நாட்களிலே. ஆக ஆனால் உறைபனி வேறு, குளிர் வேறு. காற்றோட குளிர் இருந்தால், காற்றோட பனிப்பொழிவு இருந்தால் அது குளிரும் குளிர். காற்று இல்லாமல் நிசப்தமாக இருந்தால் அது உறையும். ஆகவே உறைபனி வேறு, குளிர் வேறு. இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருப்பது குளிர். எப்படி நம்ம ஹீட்டர்ல வெப்பப்படுத்தும் போது ஸ்பிரிங்கு காற்று ஊதும் பொழுது சூடான காற்றாக வருது, அதே போலதான் குளிர்ச்சியான சீதோஷ நிலையில காற்று ஊதும் போது குளிர் நிலவுகிறது, குளிர் காற்று வீசுகிறது. இதே நிலைதான் பனிப்பொழிவை விட கூடுதலாக இருக்கும் குளிர். அடுத்தது அடுத்தது பொங்கலுக்கு பிறகு பனிப்பொழிவு வரும். பனிப்பொழிவோட கூடிய குளிர் வட இந்தியாவில் நீடிக்கிறது. தமிழ்நாட்டிலே வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் குளிரும் பனிப்பொழிவும் தான். இலங்கைக்கும் இதே தான். இலங்கைக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது மட்டக்களப்பு போன்ற பகுதிகள் எல்லாம். ஆனால் இலங்கைக்கும் நாளையிலிருந்து குளிர்தான், குமரி முனைக்கும் குளிர்தான். மாலத்தீவுக்கே மழை விலக இருக்கிறது வரக்கூடிய பொங்கலில் இருந்து. காரணம் எல்லாமே குளிர் ஆக்கிரமிப்பாக போகிறது. அதற்கு பிறகு அந்த மொரீஷியஸ் நாட்டை கடக்க போகிற அந்த புயல் அது ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா பகுதியை நெருங்கும் பொழுது இதோட ஈர்ப்பை விடு ஈர்ப்பிலிருந்து விடுபடும். பிறகு அதாவது பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளிலே அது மொரீஷியஸ் நாட்டை கடந்து அது தெற்கே அண்டார்டிகா பகுதியை ஒட்டி ஆஸ்திரேலியாவின் தெற்கு பகுதியை ஒட்டி செல்லும் பொழுது அதோட ஈர்ப்பு குறைந்துவிடும். பிறகு சிங்கப்பூர் பகுதியில் வரக்கூடிய பொங்கல் திருநாளிலே, மாட்டு பொங்கல் நாளிலே சிங்கப்பூருக்கு எப்பொழுதும் மழை விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருந்தாலும் பொங்கல் திருநாளின் பொழுது மழை கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது, பொங்கல் மாட்டு பொங்கல் நாளிலெல்லாம். ஆகவே சிங்கப்பூருக்கும் மலேசியாவின் தெற்கு பகுதிக்கும் இந்தோனேஷியாவிற்கும் பொங்கல் நாளிலே மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி தான் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி அங்கே மழைப்பொழிவை கொடுத்து விட்டு பத்தொன்பது இருபது அது சுமத்ராவை தாண்டி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலே அது நிலநடுக்கோட்டிலே இலங்கைக்கு தெற்கு புறமாக நெருங்கி வந்து இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளிலே நிலநடுக்கோட்டிலே இலங்கைக்கு தெற்கே குமரி கடலுக்கு தெற்கே மாலத்தீவு அருகே பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளிலே வட இந்திய குளிரலையின் இடையூறு இல்லாமல் இருந்தால், வட இந்திய குளிரலையின் இடையூறு இல்லாமல் இருந்தால் மழைப்பொழிவு கொடுக்கும். இருகாற்று இணைவிலே சதவிகிதம் சரிவாக சரியாக இருந்தால் நிச்சயமாக மழைப்பொழிவு கொடுக்கும். அதுக்கு சாதக சூழல் இருக்கிறது. குறைந்தபட்சம் தூறல் மேகமூட்டத்தையாவது கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இப்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் குளிரை கொடுக்கக்கூடிய வானிலை இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல கடலோர மாவட்டங்கள், அதுவும் குறிப்பாக இலங்கைக்கும் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆய்வு தொடர்கிறது. காரணம், அந்த நேரத்தில் செட்டிங் எப்படி செட் ஆகும் சொல்ல முடியாது. மேற்கத்திய இடையூறு எப்படி இருக்கிறது, உயரழுத்தம் எந்த அளவுக்கு இடம்பெற இருக்கிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் வரக்கூடிய நாட்களிலே ஓரளவுக்கு முடிவாகிவிடும். ஆனால் பெருமழைக்கு வாய்ப்பில்லை. தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது. வடகிழக்கு பருவ காற்று தொடர்கிறது. மழைக்கு சாதகமில்லாத சூழல் நீடிக்கிறது, குளிர் நீடிக்கிறது. இது ஒரே ஒரு நாள் வரக்கூடிய இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். அதற்கு பிறகு பிப்ரவரி மார்ச்சில் மழை இருக்கும். அது கோடைகால மழையில நாம சேர்த்துக்கொள்ளலாம். குளிர்கால மழையாக பிப்ரவரியிலும் இருக்கும். மேலும் ஒரு மழை இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை, பரவலான மழை, குளங்களை நிரப்பும் மழையெல்லாம் இருக்காது. புரியுதுங்களா? அது ஏதோ கொஞ்சம் உயிர் கொடுக்கும் மழைகள் இருக்கலாம் பிப்ரவரியிலையும் ஜனவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துலும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. ஆகவே இப்பொழுதைக்கு இந்தியாவிற்கு நடுங்க வைக்கும் குளிரும், அதில் தமிழ்நாடு உட்பட, சிங்கப்பூருக்கு பொங்கல் நாளிலே மழையும், மொரீஷியஸிற்கு பொங்கல் நாளிலே அதிதீவிர புயலும் காத்திருக்கிறது மொரீஷியஸிற்கு. ஆகவே இப்பொழுது ஆய்வறிக்கை இதுதான். அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த ஆண்டு வராதீர். வானிலை மாறுதலுக்குட்பட்டது, மழைப்பொழிவு ஏற்படலாம். அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வா பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.